Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பெருமாள் படம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது. அதனால் எனக்கு பெருமாள் படம் தினம் ஒரு பெருமாள் தரிசனம், தினம் ஒரு பெருமாள் தரிசனங்கிறத இது பண்ணி தான் எனக்கு ரொம்ப ஆசை. இன்றைக்கி ஆனால் கிடைக்கல. அப்புறம் வீட்டில் இருக்கிறதையே தான் நான் வச்சு நான் போட்டேன். இப்போ ரெண்டு பெருமாள் இன்றைக்கி தூங்கி எழுந்த உடனே பெருமாள் படம் பார்க்கணுங்கிறதுனால தரிசனம், நாம் தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அந்த ஒரு இதனால் இதை நான் இது பண்ணுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. நாம் தூங்கி எழுந்த உடனே ரொம்ப லேட்டு வேறு ஆகிப்போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் இப்போ தான் எழுந்தேன். அதனால் எழுந்த உடனேவே நான் நைட் எப்பொழுதும் எடுத்து வச்சுருவேன், இன்றைக்கி எடுத்து வைக்கல. நலம் தரும் மந்திரம் நாராயணன். தினம் ஒரு பெருமாள் தரிசனம். ஒரு கையில் இதை வேற வச்சுக்கிட்டு எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் கருணை பொழியும் கண்ணா அருகில் வராததேனோ, அருகில் வராததேனோ. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றால் எனக்கு குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் துணை இருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா க மலையப்பா கோவிந்தா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா.
குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா மணிவண்ணா குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா மறையோதும் ஞானியர் மட்டும் காண்பார் என்றாலும் குறையொன்றும் இல்லை. களிநாளுக்கிறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோயில் நிற்கின்றாய் கேசவா, சிலையாக கோவிலில் நிற்கின்றாய் கேசவா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. யாரும் மறுக்காத மலையப்பா நின் மார்பில் ஏதும் தா ஏதும் தரையிருக்கும் கருணை கடலன்றோ என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. இப்படி ஏழுமலையானை துதிவே துதி செய்து திருவேங்கடமுடையானை கோவிந்தா கோவிந்தா என்று நாம் கூறி நாராயணா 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 என்று நாம் பாராயணம் செய்து வந்தால் நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நாமத்தை சொல்லி நலம் தரும் மந்திரம் நாராயண மந்திரம். பத்மாவதி தாயாரோட பத்மாவதி தாயார் திருவேங்கடமுடையான் திருவேங்கட பெருமாள் சமேதராக தரிசனம் செய்த தரிசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பிரச்சனைகளும் தீரும் என்று நாம் மனதார நம்புவோம். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. என்ன துதி செய்தாலும் உனக்கோர் தயவில்லை, என்னை நீ தள்ளினாலும் உன்னை நான் விடுவதில்லை. உன் அருள் பெற வேண்டி உன் பதம் நாடி வந்தேன், உன் மலை ஏறி வந்தேன், உன் புகழ் பாடி வந்தேன். கோவிந்தா மாதவா கேசவா ரங்கா, பல்லாண்டு காலம் உன் தலத்தில் வாழ வேண்டும், தொல்லையும் துன்பமும் தொலைவினிலே செல்ல வேண்டும், என் நேரமும் உந்தன் தரிசனம் கிடைக்க வேண்டும். நாராயணா மாதவா மாயவனே அருள்வாய் எனக்கு. இந்த பாட்டு அவ்வளோ அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்களும் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் பாடும் கோபியர் மனமே பிருந்தாவனம். கோபாலன் ஊதும் புல்லாங்குழல் கோலமுடன் ஒலிக்கும் பக்தரின் குரல். கிருஷ்ணஹரி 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 கோவிந்தா. ராம ராம ஹரி ராம ராம ஹரி ராம ராம ஹரி ராம ராம நாராயணா. நாவார பாடுவோம் ஹரிபஜன நாயனார் கொள்வோம், நாராயணன் சேவகம் செய்வோம், அடியார்க்கு நல்ல முயர் திருப்பணிகள் செய்வோம். கோவில்களுக்கு கிருஷ்ணா கிருஷ்ணா. தேவாதி தேவன் ஸ்ரீமா ஸ்ரீனிவாசன் அந்த திருப்பதி மலைவாசன் வெங்கடேசன்.
பக்தவதாரன் பரமதயாளன் பக்தஜன பிரியன் பாண்டுரங்கன் ரங்கரங்க ஹரிரங்க ரங்கரங்க ஹரி விட்டல விட்டல ஹரி விட்டல ஹரி கிருஷ்ண கிருஷ்ண ஹரிகோவிந்த ராம ராம ஹரிநாராயணா. இப்படி நாமங்களை சொல்லிக்கொண்டு நாம் கிருஷ்ண பகவான் கோவிந்த பகவானை நாம் எப்பொழுதும் தரிசனம் செய்து கொண்டே இருந்தால் நமது கஷ்டங்கள் தீரும். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஹரி என்று ஒரு நாமம், கோவிந்தா என்ற நாமம், நாராயணா என்கின்ற இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டு நமது மனதிலே இருத்தி கொண்டு இருந்தால் நமது இருத்தி கொண்டு இருக்க வேண்டும். அந்த இதை இறைவன் நமக்கு அருள வேண்டும். இந்த கால்கள் உன்னுடைய சன்னதிக்கு வருவதற்காக, கைகள் உன்னை கூப்பி கும்பிடுவதற்காக, இந்த வாய் நாவார உன்னை பாடுவதற்காக, உன்னுடைய நாமத்தை சொல்லுவதற்காக, இந்த கண்கள் உன்னை கண்குளிர கண்டு தரிசிப்பதற்காக, மூக்கு உன்னுடைய அந்த இதை உன்னுடைய நாம கீர்த்தனைகளை பாடுகின்ற பொழுது நாம் நாம் அதை நுகர வேண்டும். உன்னுடைய அந்த வாசனையை நீ நுகர வேண்டும். பூ பூ மலர்கள் மலர்ந்தன உன் பாத கமலங்களை சமர்ப்பிக்க அலங்கரிக்கவே மலர்களுக்கு. இந்த காது உன் நீ உன்னுடைய கீர்த்தனைகள், உன்னுடைய பாடல்கள், அத்தனை தெய்வத்துடைய பாடல்கள், கீர்த்தனைகள், நாமங்களை கேட்பதற்காக. இப்படி இறைவன் நம்மை படைத்து நம்மை படைத்த இறைவனுக்கு நாம் அவர் பாத கமலங்களில் அதை நாம் சமர்ப்பிப்போம். ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. Govindha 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 Hari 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 Govindha. நாங்கள் படிக்கிற பஞ்சாங்கம். நாராயணா நாராயணா நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலேயே கோவிந்தன் தினம் ஒரு பெருமாள் தரிசனத்தில் கோவிந்த தரிசனம் பார்த்தது மிக மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. எல்லோரையும் சப்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் என்எஸ் விலாக்ஸையும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சீனிவாசன் பஞ்சாங்கம், நாங்கள் படிக்கிற பஞ்சாங்கம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி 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 நன்றி.